கோடியில் ஒருவன் என்னை தேடலாவான், அவ்வாறு தேடும் கோடியில் ஒருவன் என்னை கண்டடைவான். பரமபதல் அடைதல் பற்றி கூறு கிருஷ்ணா அப்படின்னு அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பாகவதத்துல கிருஷ்ணர் சொன்ன பதில் இது. இதுல இருந்தே நம்மளுக்கு புரியுது, இறை சிந்தனையும் இறை தேடலும் எவ்வளவு வந்து ஹம், கடினமான பயணம் அப்படின்னு. பக்தி ஞான வைராக்கியம் இருக்கா கோடியில ஒருத்தன் தான் இறைவன்னா யாரு, அது அதை நம்ம எப்படி நம்ம அவரை அப்ரோச் பண்றதுங்கிற சிந்தனையே வரும். அப்படி சிந்தனை வர கோடியில ஒருத்தன் தான் அதுக்கான வழியை கண்டுபிடிச்சு அந்த வழியில பயணம் செய்வான். அந்த மாதிரி பயணம் செய்யற கோடியில ஒரு ஆன்மாதான் பரமபதம் போய் இறைவன் திருவடி அடைய முடியும். இவ்வளவு கடினமான விஷயம்லாம் இருக்கா? அப்போ இவ்வளோ ஸ்ரத்த இல்லாத நார்மலா ஏதாவது ஈஸி வேஸ் அண்ட் டெக்னிக்ஸ் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டா எஸ், ஒண்ணு இருக்கு. அதையும் நம்ம பெரியவங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. பட் நாம தான் அதை ஃபாலோ பண்ண மாட்டோமே. In this video, I'm gonna teach you that one simple technique to surrender yourself to the Lord to achieve enlightenment. Okay? பார்க்கலாமா? Hi guys, I am Saran. Welcome to Saranity. வேதத்துல வந்து நிறைய நியாயங்கள் இருக்கு. ஃபார் இன்ஸ்டன்ஸ், இப்போ நம்ம இந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆஹ் அதை வந்து ஸ்தாலி புலாக நியாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனிதனை இந்த ரெண்டு நியாயத்துக்குள்ள அடக்குறாங்க. மனிதன் வந்து ரெண்டு விதமா தான் இயங்குவான். ஒண்ணு அறிவு சார்ந்து இயங்குவான், இல்லைன்னா உணர்வு சார்ந்து இயங்குவான். Okay guys, I'll ask you one question. ஆடு மாடு எல்லாமே காலால நடக்குது, ஓகேவா? அதனால அதை கால்நடைகள்னு சொல்றோம். மனுஷனும் காலால தானே நடக்கிறான், அப்ப மனிதனும் கால்நடை தானே. பட் மனிதனை ஏன் கால்நடைகள்ல சொல்லாம மனிதன்னு சொல்றோம்? ஏன்னா அவன் மனம் சார்ந்து இயங்குவதால் அவன் மனிதன். ஓகே, இதுதானே மனிதனுக்கான டெஃபினிஷன். அப்படி மனம் சார்ந்து இயங்குற மனிதன் இந்த ரெண்டு கேட்டகரியில தான் வருவான். ஒண்ணு அறிவு நிலை, இன்னொன்னு உணர்வு நிலை. ஓகே, இதுக்கு தான் ரெண்டு நியாயங்களை சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து மர்ஜன நியாயம், இன்னொன்னு மர்கட நியாயம் அப்படின்னு. அது ஆக்சுவலா என்னன்னா, ஒண்ணு பூனையோட நியாயம், இன்னொன்னு குரங்கோட நியாயம். நீ பூனையா குரங்கா, பூனையை ஃபாலோ பண்ண போறியா குரங்கை ஃபாலோ பண்ண போறியா அப்படிங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு நம்ம கையிலேயே கொடுத்துட்டாங்க. அது என்ன பூனை நியாயம் குரங்கு நியாயம் அப்படின்னு கேட்டா, ஒரு அம்மா பூனை இருக்கு, ஓகேவா? அது தன்னோட குட்டி பூனைய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாற்றல் செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணும்? ரொம்ப லாவகமா அதோட வாயில அந்த பூனைக்குட்டிக்கு வலிக்காத மாதிரி, அதுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லாத மாதிரி சூப்பரா அதை கவ்வி கொண்டு போய் புது இடத்துல வச்சுக்கும். கரெக்டா? அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். நீங்க யோசிச்சிருக்கீங்களா? எல்லாரும் ஒரு நாள் சாக தான் போறோம், எல்லாருக்கும் ஒரு நாள் மரணம் வரதான் போகுது. அதுக்கப்புறம் நான் எதுக்கு கடவுள் வழிபாடு பண்ணணும், இறை வழிபாடோட அவசியம் என்ன அப்படின்னு வந்து பொதுவான ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு என்னோட சிம்பிளான பதில் என்ன அப்படின்னா, சிங்கத்தை வந்து இப்ப மரணம்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அந்த மரணம் உங்களை வந்து பிடிக்கிறப்போ சிங்கம் மானை பிடிக்கிற மாதிரி பிடிக்க போதா, இல்ல சிங்கக்குட்டியை பிடிக்கிற மாதிரி பிடிக்க போதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ம் புரியுதா? சிங்கம் மானை எவ்வளவு ஹார்ஷா பிடிக்கும், சிங்கக்குட்டியை அது எவ்வளவு அழகா பிடிக்கும். ரெண்டுத்தையுமே அது பிடிக்க தான் போகுது. ஆனா அந்த பிடிப்பு எப்பேற்பட்டதுங்கிறத முடிவு பண்றதுக்கு தான் நம்மளுக்கு இந்த இறை வழிபாடு தேவைப்படுது. ஓகே, அந்த மாதிரி தான் கைஸ். இந்த பூனைக்குட்டி அந்த பூனைக்கு பூ அம்மா பூனை கிட்ட கம்ப்ளீட்டா அதை சரண்டர் பண்ணிடுச்சு. அது எங்க நான் தூக்கிட்டு போட்டோம், எங்க நான் தூக்கிட்டு வரட்டும், எங்க அம்மா தூக்கிட்டு போகுது என்ன அப்படின்னு அதோட ஃபுல் சரண்டரை அப்படியே ஒப்படைச்சுக்கிறதுனால அந்த அம்மா பூனைக்குட்டி மொத்த பொறுப்பையும் அதை எடுத்துக்கிட்டு அதை ரொம்ப லாபகமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுது. ஓகேவா? இதெல்லாம் பூனையோட எஃபோர்ட் ஜீரோ. பட் பூனை முழுசா அதை சரண்டர் பண்ணுது பாரு, அதுதான் பெரிய எஃபோர்ட். அதை பூனை பக்காவா பண்ணுது, பூனைக்குட்டி. Okay, coming to the next one, மர்க்கட்ட நியாயம். அப்படின்னா மங்கி இருக்கு, ஒரு மதர் மங்கி இருக்கு, அது அதோட பேபி மங்கி இருக்குல்ல, அதை எப்படி தூக்கிட்டு போகுது சொல்லுங்க? அந்த பேபி மங்கி இருக்குல்ல, அதுதான் மதர் மங்கியை பிடிச்சிக்கிட்டு இருக்கும். Which means குட்டி குரங்கு தான் தாய் குரங்க இறுக பற்றி இருக்கும், செம்ம கிரிப்பா பற்றி இருக்கும். அது அது மலையை தாவும், அந்த பக்கமா மரம் ஏறும், தொப்புன்னு குதிக்கும், என்ன கல்மிஷம் வேணாலும் பண்ணும். ஆனா அந்த குட்டி குரங்கு அதோட கிரிப்பை விடாது, அப்படி இருக்க அவங்க அம்மாவை புடிச்சிட்டு இருக்கும். ஓகேவா? அதுல குட்டி குரங்கோட எஃபர்ட் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. மதர் மங்கி வந்து ஜீரோ பர்சன்ட்ல தான் இருக்கு. அது எந்த எஃபோர்ட்டும் போடல. இதுதான் எல்லாத்தையுமே போடுது. ஐயோ அம்மா எங்க வேணாலும் போவாங்க, நாம அம்மாவை விட்டுடக்கூடாது அப்படின்னு இருக்க பிடிச்சுக்குது.
ஓகே, இந்த பூனைக்குட்டி கதையில பூனைக்குட்டியோட பிடி அம்மா பூனை கிட்ட இருக்கு. இந்த குரங்கு குட்டி கதையில குரங்கு குட்டி தான் அம்மாவை பிடிச்சிருக்கு, அம்மா ஃப்ரீ ஹேண்ட்ஸ்ல தான் இருக்கு. இந்த குரங்கு மாதிரி நீ இருக்க போறியா, இந்த பூனை மாதிரி நீ இருக்க போறியாங்கிறது தான் கேள்வி. இப்போ இந்த கோடியில் ஒருவன் என்னை தேடலாவான்னு சொன்ன பாத்தீங்களா, அவங்க அறிவு சார்ந்து இயங்குறவங்க. Okay, as I said before, அறிவு உணர்வு இந்த ரெண்டு தான் இருக்கு. ஓகே, நீங்களே பாருங்க, நீங்க வாழ்க்கையில எத்தனை மனுஷங்களை டெய்லி டெய்லி பாக்குறீங்கல்ல, இந்த ரெண்டுத்துக்குள்ளதான் அவங்க கண்டிப்பா வருவாங்க. ஓகே, எல்லாத்துக்கும் தர்க்கம் பண்ணி எல்லாத்தையும் ஒரு ஒரு டெக்ஸ்ட் புக் ப்ரிவியூல பார்த்து அப்படி அவங்க ஞானத்தை அடையிறதுக்கு முற்படுறவங்கள அறிவு நிலையில வச்சிருப்போம். அதெல்லாம் எதுவுமே இல்லாத ரொம்ப பீஸா அவேர்னஸோட அன்பை மட்டுமே பிரதானமா வச்சு தன்னோட மொத்த ஆன்மாவையுமே இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு உணர்வு சார்ந்து இயங்குறவங்க தான் இந்த பூனைக்குட்டி மாதிரி இருக்கவங்க. நீங்க குரங்கு குட்டியையும் கண்டிப்பா ஏதாவது ஒரு மொமெண்ட்ல அது கையை விட்டுடுச்சு அப்படின்னா அம்மா குரங்கு அப்படியே பார்த்துட்டு இருக்க போறது இல்ல, பாஞ்சு போய் தாவி அதை கண்டிப்பா காப்பாத்தி மறுபடியும் அது இருக்க கட்டிக்கொந்தான். ஓகேவா? இறை இது ரெண்டுத்துலயுமே நம்மளை கைவிட போறது இல்ல. ஆனா நம்மளோட இன்வால்மெண்ட்டை ஜீரோ ஆக்கிக்கிட்டு இறைவன் கிட்ட ஒப்படைக்கிறது மூலமா அவரோட அக்கௌண்டபிலிட்டியை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டா மாத்திடுறோம். ஓகே, பட் இந்த குரங்கு குட்டி கதையில நாமளே நம்மளோட எஃபர்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு நான் ஸ்ரத்தையா அனுஷ்டானமா எல்லாத்தையும் ஃபாலோ பண்றேன், இறைவனை சிக்கன பிடித்தேன் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி நான் பற்றுறேன் அப்படிங்கிற மொமெண்ட்ல மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நீங்க எடுத்துக்கிறீங்க. இதோட தேடல் பயணம் ரொம்ப பெருசு. ஓகே, நீங்க பூனைக்குட்டியா இருக்க போறீங்களா இல்ல குரங்கு குட்டியா இருக்க போறீங்களா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஓகே, இந்த ரெண்டுத்துல நீங்க எதுவா இருந்தாலுமே அதை ஸ்ரத்தையா அறத்தோட செஞ்சீங்கன்னா நிச்சயம் நம்ம பரமபதத்தை அடையலாம். அந்த தேடலை சுமூகமாக்கணும்னா நீங்க பூனைக்குட்டியா இருக்கிறது தான் சால சிறந்தது. ஆனா நம்ம தான் அதை பண்ண மாட்டோமே. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான், அதை பண்ணா போதும் அப்படின்னாலும் நம்மளுக்கு தான் எப்பவுமே ஒரு take it for mentality mentality mind வந்துரும்ல. இதை பண்ணிட்டா ரொம்ப சிம்பிளா இருக்கு, அடைஞ்சிடலாமா அப்படின்னு தானே நினைப்போம். எப்பவுமே எளிமையை நம்ம இறைவன் தேடுறது இல்லைல்ல. நீங்களே பாருங்களேன், இப்ப நீங்க பாக்குற கோவில் எல்லாத்துலயுமே பாருங்களேன், இப்ப நம்ம புது ட்ரெண்டா வேற மாறி போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பெருசா நூறு அடிக்கு நூத்தி இருபது அடிக்கு வந்து ஹம், சிலை வைக்கிறேன் முருகனுக்கு, இல்ல வந்து சிவன் ஸ்டாச்சு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எப்பவுமே ஆண்டவனை அகண்டு தேடக்கூடாது காய்ஸ், நுண்மையா தேடணும். நம்மளோட கற்பனைக்கு எட்டவே மாட்டான் இறைவன், கற்பனை கடந்த ஜோதி அவன். பாகவத புராணத்துல ஒரு கதை வரும். ஆஹ் இறைவனை வந்து உருவ வழிபாடா வேண்டாம், உன் மனசுக்குள்ள ஜோதியா நினை அப்படின்றப்போ ஒரு சிஷ்யன் கேட்பான், இல்ல அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு உருவத்தோட நினைக்கிறதா இருந்தா என் மனசு பற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆதிசங்கரர் கான்செப்ட் புரியுதா? உருவ வழிபாடு அந்த மாதிரி நினைச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்றப்போ குரு சொன்னாரா, ஓ அப்படியா, சரி நினைச்சுக்கோ, ஹம் ரங்கநாதர் அப்படியே படுத்துட்டு இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோ, அதுல ரங்கநாதரோட தண்டை இருக்குல்ல, கால்ல அவர் அணிஞ்சிருக்க அந்த தண்டை, தண்டையில சத்தம் வரணுங்கிறதுக்காக குட்டி குட்டி மணி குட்டி குட்டி கல்லெல்லாம் போடுவாங்க. அப்பதான் இப்படி ஆடுறப்போ இந்த நடக்கிறப்போ அந்த தண்டையில சத்தம் வரும். அந்த தண்டைக்குள்ள போட்டிருக்க அந்த குட்டி குட்டி மணி குட்டி குட்டி கல்லா எதை கற்பனை பண்ணிக்கோன்னா, ஒரு கல்லா மந்திரமலைய கற்பனை பண்ணிக்கோ, இன்னொரு கல்லா இந்த மகா மேருவை கற்பனை பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த சிஷ்யன் நினைச்சானா, தண்டையில போடுற கல்லே மலைனா அப்ப அந்த தண்டை எவ்வளவு பெருசு, பெருமாளோட பாதம் எவ்வளவு பெருசு, அப்ப அந்த பாதத்தை தாங்கி நிக்கிற ஆதிசேஷன் எவ்வளவு பெருசு, பெருமாளோட திருமேனி எவ்வளவு பெருசு, ஐயோ என்னால இதை கற்பனையே பண்ண முடியலையேன்னு சொன்னானா. சோ நீங்க பெருசா இறைவனை தேட தேட உங்களால அதுக்கு ஒரு பவுண்டரி பிக்ஸ் பண்ணவே முடியாது. ஒரு நூறு அடியில நீங்க முருகன் சிலை வச்சுட்டு இதான் முருகன் சொன்னா, அப்ப இருநூறு அடியில வச்சுட்டு திருப்பி பிரம்மாண்டமா இருநூறு அடி முருகன் சொல்லலாம். அது போயிட்டே இருக்கும். அப்ப நீங்க இறைவனை தேட வேண்டியது நுண்மையில தான். அதனாலதான் பக்தி வழிபாட்டுல சுவாமிகளுக்கு சமர்ப்பணம் பண்ற பூஜைக்கு பயன்படுத்துற பூக்கள்ல தாமரைக்கு பிரதானத்தை கொடுத்தாங்க நம்ம பெரியவங்க. மல்லிப்பூ மாதிரி தாமரையோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து அப்படியே ஆள் அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப நுண்மையா இருக்கும். எப்பவுமே நுண்மையில தான் தேடணுங்க இறைவனை. ஓகேவா? அப்போ நுண்மையில இறைவனை தேடணும்னா நம்ம மனசு ரொம்ப நுண்மையை நோக்கி பயணம் செய்யணும். நம்ம மனசு நுண்மையை நோக்கி பயணம் செய்ய பயணம் செய்ய பயணம் செய்ய நம்மளோட உணர்வுகள் எல்லாமே ஒரு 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 சாந்தமான காமான ஸ்டேட்ல இருக்கும். அந்த நிலையில நம்ம மொத்தமா நம்மளோட ஆன்மாவை இறைவன் கிட்ட சரண்டர் பண்றது மூலமா அந்த என்லைட்மெண்ட்டுங்கிற அந்த வே, அந்த ப்ராசஸ், அந்த வீடு பேரு நம்மளுக்கு ரொம்ப எளிமையா கிடைக்கும். நாம தேடி போக வேண்டாம். எப்படி அந்த பூனைக்குட்டி வந்து சாரி அந்த பூனை வந்து பூனைக்குட்டியை அழகா கூட்டிட்டு போகுதோ அந்த மாதிரி இறைவன் தாய் பூனையா வந்து நம்மளுக்கு கருணை செய்வார். நம்ம அறிவு சார்ந்து இயங்கினா அது ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருக்கும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், நிறைய தெரியணும், ஞான மார்க்கத்தோட உச்சத்தை அடையணும். அப்பயும் இறைவன் அந்த தாய் குரங்கா வருவாரு. ஆனா குரங்கு குட்டிய நீங்க தான் அவரை பற்றணும். ஹைட் அண்ட் லோஸ்ல நீங்க தான் அவரை இறுக பிடிக்கணும். ஓகேவா கைஸ்?
So the simple and easiest way to attain the salvation is to surrendering yourself to the God. That's it. ரொம்ப கஷ்டமா என்ன? இல்லைல்ல. இந்த புது வருஷத்துல இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா முக்தியும் வீடு பேரும் நிச்சயம் த மெச்சூர்டு சோலுக்கு இறைவன் அருளால் கிடைக்கட்டும். நன்றி.